ஸ்கூலுங்கிறாங்க, ஆறாம் தேதி தான் ஸ்கூலுன்னு இருக்காங்க. எப்படின்னு தெரியல. சரி, வீட்டில் இருக்கிறனால குழந்தைங்களுக்கு ஏதாவது நம்ம செஞ்சு கொடுத்தாதான் அவங்க சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்காக நம்ம எடுத்துருக்கிறது இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா மீன் எடுத்துருக்குறோம். நம்ம ஞாயிற்றுக்கிழமை மா பார்த்துங்க, குழந்தைங்களுக்காக இன்றைக்கி நம்ம மீன் எடுத்துருக்குறோம். ஒரு முழு மீனை வந்து கீரல் போட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். கொல்லி மீன் தான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறோம். இந்த கொல்லி மீனை வந்து நம்ம வறுத்து, கொல்லி மீனை வந்து எப்படி மசால் போடுறோம் பாருங்கள். எப்படி மசால் போட்டு எப்படி ஜம்முன்னு வறுத்து சூப்பராக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதுதான் இன்றைக்கி வீடியோ, பார்க்கலாமா? தூள் வந்து நம்ம ஓரளவு கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கணும். ஏன்னா மல்லித்தூள் போட்டால் தான் மொறுமொறுப்பு கிடைக்கும். மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறோம். இது வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த சந்தையில் நல்லா இருக்குது மல்லித்தூள். அதை வந்து நம்ம இப்போ போட்டுக்கலாம். ஓகே மக்களே, இவ்வளோ தான் இன்றைக்கி மசாலு. இப்போ நல்லா இது பழஞ்சிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டு நம்ம பசஞ்சிக்கலாம். மக்களே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மக்களே. இதை வந்து வ ஊற வைங்க மக்களே. தயவுசெய்து ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சு வறுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான தரமான வறுவல் ரெடியாக இருக்கும். இப்போது மீனை வறுத்து வறுத்து நம்ம சாப்பிட்லாம். வாங்க இப்போ மீன் வறுக்கலாம். பாருங்க மக்களே, பிரிட்ஜில் வச்சு நல்லா ஊறி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வறுக்க ஆரம்பிக்கலாம். எண்ணெய் நிறையா ஊற்றி வடை சட்டியில் போட்டு வறுக்கும்போது உங்களுக்கு எண்ணெயிலேயே உங்களுக்கு மசாலா போயிடும். இப்படி வறுக்கும்போது நம்ம தவா நல்லா சூடாக இருக்கும்போது போட்டோம்னா நல்லா மசாலா நல்லா ஒட்டிக்கும். தவா டேஸ்ட்டு உங்களுக்கு அருமையாக இருக்கும். பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும் மக்களே. மீன் வறுத்தாச்சு மக்களே. இங்கே பாருங்கள், இப்போ தான் நானே சாப்பிட்டேன். பையனுக்கு முழு மீன் கேட்டாலும் முழு மீன் வறுத்துருக்குறோம். பாருங்கள் மீன் பையன் சாப்பிட்றான், தோசை வச்சு பாருங்கள் சாப்பிட்ருக்கா. அப்படி அருமையாக இருக்குது மக்களே மீன். மக்களே எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம இன்றைக்கி மீன் வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு வந்து ப குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவு. இந்த மாதம் ஏப்ரல் மாதம் இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பது, நாளைக்கு முப்பது, நாளான்னைக்கு ஒன்று, அடுத்த மாதம் தொடங்குது. இன்னும் அடுத்த மாதம் ஃபுல்லாகவே முப்பது நாள் ஃபுல்லாகவே லீவு தான் குழந்தைங்களுக்கு. அடுத்த அதுக்கு அடுத்த மாதம் ஜூன் மாதம் தான் ஸ்கூலுங்கிறாங்க. ஆறாம் தேதி தான் ஸ்கூலுன்னு இருக்காங்க. எப்படின்னு தெரியல. சரி, வீட்டில் இருக்கிறனால குழந்தைங்களுக்கு ஏதாவது நம்ம செஞ்சு கொடுத்தாதான் அவங்க சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்காக நம்ம எடுத்துருக்கிறது இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா மீன் எடுத்துருக்குறோம். நம்ம ஞாயிற்றுக்கிழமை மா பார்த்துங்க, குழந்தைங்களுக்காக இன்றைக்கி நம்ம மீன் எடுத்துருக்குறோம். என்னடா இப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க. நான் நல்லா கழுவி பாருங்கள், நல்லா பார்த்துங்க, சூப்பராக கழுவி உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் எடு உள்ளே இருக்கிற கழிவுலாம் எடுத்து நீட்டாக கழுவி இங்கே பாருங்கள். எக்ஸலில் கொண்டு வந்திருந்தாங்க ரோட்டில். நம்ம அவங்ககிட்ட தான் ரெகுலராக வாங்குறவங்ககிட்ட தான் வாங்கினோம். வாங்கி பார்த்தீங்கன்னா அவங்க வெட்டி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நான் வாங்கி பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், வாங்கி உள்ளே நல்லா பாருங்கள், உள்ளே நல்லா கழுவி பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா உள்ளே நல்லா கழுவிடணும். ஏன்னா நமக்கு மேலாப்பில் இருக்கிறது கழுவுனா பத்தாது, உள்ளே இருக்கிற கழுவுனா தான் கறி நல்லா இருக்குங்க. பாருங்கள் எப்படி கழுவி சுத்தமாக ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி கழுவி, நல்ல தண்ணி ஊற்றி கழுவி நம்ம உப்பு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு நம்ம நல்லா கழுவுனதுக்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா மறுபடியும் ஒருக்கா தே நல்லா அலாசி மறுபடியும் ஒருக்கா கழுவிட்டு ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு இப்போ ப கலக்கி வச்சுருக்கிற பார்த்துக்குங்க. இப்போ நம்ம என்னென்ன போடுறோம், மசாலா எப்படி போடுறோம், எப்படி வறுத்து சாப்பிட்றோம், குழந்தைங்க சாப்பிட்றது வந்து எல்லாமே இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறீங்க. இது டெய்லி ரொட்டீனாக வீடியோவை பாருங்கள், இல்லை இது ஒரு சின்ன ஒரு விழாக்காக பார்க்கலான்னு பாருங்கள். குழந்தைங்க விடுமுறைக்கான ஒரு சின்ன ஒரு விழாக்காக வச்சுக்கலாம். ஓகே, அதான் இன்றைக்கி வீடியோ எடுத்து போகலான்னு காட்டுறேன் பாருங்கள். நம்ம என்ன மீன் வாங்கியிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா கொல்லி மீன். இங்க பாருங்க, இது ஏற்கனவே ஒருக்கா நான் வாங்கியிருப்போம். அது இந்த சேனலில் தர்ஷன் சிவானி சேனலில் இருக்குது இந்த வீடியோ பாருங்கள். கொல்லி மீன் வாங்கி வறுத்து கொடுத்துருந்தேன். பாருங்க, கொல்லி மீன் தான் வாங்கியிருந்தோம். என்னடா எல்லா மீனும் பொடி பொடியாக வெட்டியிருக்குது, ஒரு மீன் மட்டும் பெருசாக இருக்குன்னு பார்க்காதீங்க. என் பையனுக்காக ஒரு முழு மீனை வாங்கி வெட்ட சொல்லியிருந்தான், அவனுக்காக வெட்டி ஒரு முழு மீனை வந்து கீரல் போட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். கொல்லி மீன் தான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறோம். இந்த கொல்லி மீனை வந்து நம்ம வறுத்து கொல்லி மீனை வந்து எப்படி மசால் போடுறோம் பாருங்கள். எப்படி மசால் போட்டு எப்படி ஜம்முன்னு வறுத்து சூப்பராக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதுதான் இன்றைக்கி வீடியோ பார்க்கலாமா? இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீனை வந்து இந்த இந்த மாதிரி இருக்கிற மீனை வந்து இப்படி வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாக வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பீஸ் நிறைய கிடைக்கும். ஏன்னா லென்த்தாக போட்டால் பீஸ் கம்மியாக கிடைக்கும். அதனால் ரெண்டு ரெண்டாக வெட்டியிருக்கிறேன். அதில் வந்து நல்லா கழுவுனதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்க, இப்படி கீரல் போட்டுங்க. என்றைக்கும் சொல்கிறேன் பாருங்க மக்களே, இப்படி கீரல் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மசாலா நல்லா இறங்கும். நீங்கள் இப்படி இப்படின்னு கீரல் போடுறதுக்கு ஒரே கீரல் இப்படி இப்படி சைடாக போட்டிங்கன்னா ஃபுல்லாக லென்த்தாக போட்டிங்கன்னா உங்களுக்கு மசாலா நல்லா இறங்கி நல்லா மசாலா பிடிச்சி சூப்பராக இருக்கும் மக்களே. இந்த கொல்லி மீன் சாப்பிட்டு பாருங்க மக்களே, ரேக் ரேக்காக இருக்குது கறி. தயவுசெய்து இந்த கொல்லி மீன் கிடச்சா விட்றாதீங்க, வாங்கி தயவுசெய்து குழந்தைங்களுக்கோ யாருக்கு வேணாலும் செஞ்சு கொடுங்க. முள் வந்து அவ்வளோவா வராது, சென்டரில் இருக்கும், லைட்டாக ஓரத்தில் மட்டும் லைட்டாக இருக்கும், பார்த்து கொடுங்க. மற்றபடி முள் அதிகம் வராது. கறி வந்து ரேக் ரேக்காக இருக்கும் மக்களே. ஏன்னா நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்க, செஞ்சு வறுத்து சா சாப்பிடும்போது உங்களுக்கு நான் பிச்சு காட்டுறேன் பாருங்க. கறி ரேக் ரேக்காக இருக்கும், அல்வா மாதிரி அப்படியே. அதனால இந்த கொல்லி மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மத்தி மீன் வாங்குறதுக்கு பதிலாக இந்த கொல்லி மீன் கூட வாங்கிக்கலாம். கொல்லி மீனில் வந்து கறி நிறையா இருக்கும், ரேக் ரேக் இருக்கும், மத்தியோட சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப மெயினாக பிடிக்கும். அதனால் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த மீனை வாங்கி என் குழந்தைங்களுக்கு என் ஒய்ஃபு கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சிருச்சு அவங்களுக்கு. மத்தியோட சரியான டேஸ்ட்டு மக்கள் இந்த மீன். சாப்பிட்டு பாருங்கள், வாங்கி தயவுசெய்து இந்த மீன் கிடச்சா விட்றாதீங்க. எந்த மீனாக இருக்கட்டும் மக்களே, தயவுசெய்து மீன் வந்து எவ்வளோ கிடைச்சாலும் விடாதீங்க, வாங்கி டெய்லி கூட செஞ்சு சாப்பிடுங்க, தப்பே கிடையாது. என்ன மக்கள் எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? ஒரு மீன் வாங்கி சாப்பிட்ற என்ன இருக்குது? மீன் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் நல்லது, கண்ணுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. மீன் வந்து பல வகையான மீன் இருக்குது. கறியில் வந்து ரெண்டே ரெண்டு வகையாக மூணு வகையாக தான் இருக்கும். ஆனால் மீனில் நிறையா வகை இருக்குது. அதனால் தயவுசெய்து எல்லா மீனும் சாப்பிட்டு பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும். ஓகே மக்களே, ஓகே மக்களே வாங்க இப்போ நம்ம மசால் போட ஆரம்பிக்கலாம். எப்படி போடுறோம் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா மக்களே? வாங்க இப்போ மீனுக்கு வந்து நம்ம மசால் போட ஆரம்பிக்கலாம். நம்ம ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டுட்டோம் பார்த்துக்குங்க. மஞ்சத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டு உப்பு தேவையான அளவு போட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்சாச்சு. ஒரு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம முதல்ல மல்லித்தூள் மல்லித்தூள் வந்து நம்ம ஓரளவு கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கணும். ஏன்னா மல்லித்தூள் போட்டால் தான் மொறுமொறுப்பு கிடைக்கும். மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறோம். இது வந்து நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த சந்தையில் நல்லா இருக்கும் மல்லித்தூள். அதை வந்து நம்ம இப்போ போட்டுக்கலாம். ஓகே, ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டாச்சு. அப்புறம் கடையில் வாங்கிட்டு வந்த தனி மிளகாத்தூள் பார்த்துங்க பார்த்துங்க கடையில் வாங்கிட்டு வந்த சந்தையில் வாங்கிட்டு வந்த நம்ம தனி மிளகாத்தூள். இது வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்த மிளகாத்தூள் நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூனுங்கிறது ஒரு ஒரு ஸ்பூன் கூட போட்டுங்க. ஏன்னா ரொம்ப வேண்டாம், குழந்தைங்களுக்கு காரம் வந்து கொடுக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் குழந்தைங்க சாப்பிட்றது, அதுவும் இல்லாமல் வெயில் காலத்துக்கு மசாலா அதிகமாக போட்டு கொடுக்காதீங்க. தயவுசெய்து காரம் கம்மி பண்ணி சாப்பிடுங்க. வெயில் காலத்துக்கு க தயவுசெய்து காரம் அதிகமாக சாப்பிடாதீங்க மக்களே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பார் தூள் சந்தையில் வாங்கிட்டு வந்த சாம்பார் தூள் மக்களே சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா எதுக்கு நம்ம ம வந்து ம பார்த்தீங்கன்னா நம்ம க மிளகாத்தூள் வந்து கம்மியாக எதுக்கு போட்டோன்னா நம்ம சாம்பார் தூள் போடும்போது கரெக்டாக இருக்கும், மசாலா நல்லா கரெக்டாக இருக்கும். அது கம்மியாக இப்போ மிளகாத்தூள் போடும்போது நம்ம மல்லி நம்ம வந்து சாம்பார் தூள் கொஞ்சம் போடுறனால உங்களுக்கு மசாலா நல்லா கிடைக்கும். ஓகே மக்களே, இவ்வளோ தான் இன்றைக்கி மசாலு. இப்போ நல்லா இது பழஞ்சிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டு நம்ம பசஞ்சிக்கலாம். மக்களே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மக்களே. இதை வந்து வ ஊற வைங்க மக்களே. தயவுசெய்து ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சு வறுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான தரமான வறுவல் ரெடியாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு நல்லது, உடம்பு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுங்க, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே மக்களே, இப்போ நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நம்ம வறுக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன், வறுத்து சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே மக்களே வாங்க, நம்ம இப்போது மீனை வறுத்து வறுத்து நம்ம சாப்பிட்லாம். வாங்க இப்போ மீன் வறுக்கலாம். பாருங்க மக்களே, பிரிட்ஜில் வச்சு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வறுக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், ஏற்கனவே நம்ம தோ நம்ம எப்பயுமே தவால தான் வறுப்போம் மக்களே. தவால வறுத்தா அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் ஊற்றி நல்லா காயுது. இப்போ மீனை போட்டுக்கலாம். தவால வறுத்து பாருங்கள், லைட்டாக எண்ணெய் ஊற்றி வறுத்திங்கன்னா எண்ணெய் அதிகமாக செலவாகாது, உங்களுக்கு சூப்பராக இருக்கும் மக்களே, டேஸ்ட்டாக இருக்கும் தவால வறுக்கும்போது. ஏன்னா உங்களுக்கு எண்ணெயில் வறுக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயில் வந்து மசாலா வந்து உங்களுக்கு நல்லா மசாலா வந்து மசாலா போயிடும் உங்களுக்கு வறுக்கும்போது. எண்ணெய் நிறைய ஊற்றி வடை சட்டியில் ஊற்றி வறுக்கும்போது, எண்ணெய் நிறையா ஊற்றி வடை சட்டியில் போட்டு வறுக்கும்போது உங்களுக்கு எண்ணெயிலேயே உங்களுக்கு மசாலா போயிடும். இப்படி வறுக்கும்போது நம்ம தவா நல்லா சூடாக இருக்கும்போது போட்டோம்னா நல்லா மசாலா நல்லா ஒட்டிக்கும். தவா டேஸ்ட்டு உங்களுக்கு அருமையாக இருக்கும். பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும் மக்களே. இப்போ பாருங்க, நம்ம வேக வச்சு மீனை வறுத்து சாப்பிட்லாம். பாருங்கள் மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே இதமான தீயில வச்சு அப்படியே வறுத்திங்கன்னா அருமையாக இருக்கும் மக்களே. கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் மக்களே, மசாலா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக அப்படியே எவ்வளோ ரோஸ்ட் மாதிரி அப்படியே வெந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ ரோஸ்ட் மாதிரி வந்திருக்குன்னு. இப்போ நல்லா இதை வந்து திருப்பி விட்டோம்னா இன்னொரு பக்கம் வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். யார் யாருக்கு இந்த கொல்லி மீன் பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் கமெண்டில் சொல்லுங்கள் சொல்லுங்கங்கிற, ஆனால் யாரும் சொல்ல மாட்டேறீங்க, ஏன்னு தெரில. பார்க்குறீங்க நம்ம சேனலு, ஆனால் கமெண்டில் கூட சொல்ல மாட்டேறீங்களே, அதே ஏன்னு தெரில. ம் அது ஏன்னு தெரில, சொல்லுங்கள், அவ்வளோதான். வாங்க, நம்ம மீன் வறுத்தாச்சு பாருங்கள். பையன் எடுத்து காட்டுறான் பாருங்க. சூப்பராக மீன் வறுத்தாச்சு மக்களை. இங்கே பாருங்க, இப்போ நானே சாப்பிட்டேன். பையனுக்கு முழு மீன் கேட்டாலும் முழு மீன் வறுத்துருக்குறோம். பாருங்கள், மீன் பையன் சாப்பிட்றான், தோசை வச்சு பாருங்க சாப்பிட்ருக்கா. அப்படி அருமையாக இருக்குது மக்களை மீன். இந்த மாதிரி மீன் நீங்களும் வறுத்து சாப்பிடுங்க. ஓகே, எப்படிங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லு மக்கள். எப்படி சாப்பிட்டு பார்த்து தம்பி, எப்படி டேஸ்ட் எப்படி? நல்லா கடிச்சு சாப்பிடு. நல்லா இருக்கா? ஓகே ஓகே, அருமையாக இருக்கா? நானும் இப்போ சாப்பிட்ட மக்களே, சரியான டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் மீன் வறுத்து சாப்பிடுங்க. இதுதான் ஒரு சின்ன ஒரு வீடியோ. எங்கள் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இது இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் மற்றும் நம்ம தர்சன். பாய்.